விஜய் டிவியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி Serial மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர் நந்தினி. அந்த தொடரில் myna கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானதால் அந்த பெயரே அவரது பெயருக்கு முன்னால் வந்தது. சீரியலை தொடர்ந்து இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கிய வம்சம் படத்தில் காமெடி வேடத்தில் நடிக்க தொடங்கியவர் கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, நம்ம வீட்டு பிள்ளை போன்ற படங்களிலும் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தி வந்தார். பிக் பாஸ் 6வது சீசனிலும் கலந்து கொண்டவர் அதன் பின் சின்னத்திரை பக்கம் வரவில்லை. myna wings என்ற யூடியூப் சேனலை வைத்துள்ளார் myna nandhini. இதில் தற்போது இவருக்கு 16 லட்சத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். லவ் ஆக்ஷன் டிராமா என்ற மற்றொரு சேனலை தொடங்கி அதில் குறும்படங்களை வெளியிட்டு வந்தார். புள்ளத்தாச்சி என்ற வெப் தொடரில் நடித்து தனது யூடியூபில் வெளியிட்டு வந்தார். தற்போது அந்த வெப் தொடரை பாதியில் நிறுத்துவதாக அறிவித்துள்ளார். அண்மையில் இலங்கை சென்று படப்பிடிப்பு நடத்தி ஒரு ஹார்ட் டிஸ்கில் போட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த வெப் தொடருக்காக மொத்தமாக 800 GB அளவு ஃபூட்டேஜை இலங்கையில் படமாக்கியிருக்கிறார்கள். அதை இந்தியா கொண்டு வந்தபோது அந்த ஹார்ட் டிஸ்க் தவறுதலாக கீழே விழுந்திருக்கிறது. அதன் பின்னர் அதை சிஸ்டத்தில் போட்டு பார்த்தபோது அது வேலை செய்யவில்லையாம். இதனால் தங்கள் உழைப்பு மற்றும் பணம் வீணாகிவிட்டதாக myna nandhini அவரது கணவர் யோகேஸ்வரன் தெரிவித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.